ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நம்ம இன்னைக்கு Paul haymen மற்றும் Cody Rhodes இன்னைக்கு SmackDownல தரமான சம்பவம் ரோமன் ரெயின்ஸை பற்றி Brock Lesnar பற்றின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசினாங்க. வாங்க அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க நண்பா, உங்களோட ஒவ்வொரு லைக்கும் விலைமதிப்பற்றது. Paul haymen இன்னைக்கு SmackDown வந்த உடனே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் Paul haymen. இன்னைக்கு நான் பேசும்போதே பேக் ஸ்டேஜில் ஒன்று சொல்லி அனுப்புகிறாங்க, Paul haymen நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, ஏன்னா SmackDown ரெண்டு மணி நேரம் தான், நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பேசுகிறீங்கன்னு. அந்த பொறுமை எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு ரொம்ப டீட்டெயிலாகவோ இல்லை லென்த்தாகவோ பேச போகிறது இல்லை. நான் இந்த இடத்துக்கு வந்தது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான். அதை சொல்லிவிட்டு இந்த இடத்த விட்டு போயிடுவேன். ஸோ உங்கள் ரெண்டு மணி நேரம் SmackDownஐ நான் வேஸ்ட் ஆக்குவேன் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு Paul haymen பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல நான் செகண்டரி சாம்பியனான கோடி ரோட்ஸை பார்க்க வந்திருக்கிறேன். என்னது Cody Rhodes செகண்டரி சாம்பியனா, கிரேட்டஸ்ட் எவர் சாம்பியன்லா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொல்லலாம். செத் ரோலன்ஸ் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனாக இருக்கும்போது Cody Rhodes தான் secondary champion. Seth Rollins is the dominate world heavyweight champion. அவர் தான் இப்போ ரெஸ்லிங் ஜெனரேஷன்லேயே நம்பர் ஒன் சாம்பியன். செத் ரோலன்ஸ் கிட்ட டைட்டில் இருக்கிற வரைக்கும் அவரை தவிர வேறு யாருமே நம்பர் ஒன் கிடையாது. ஸோ Cody Rhodes இப்போ அஃபீஷியலி செகண்டரி சாம்பியன் ஆகிட்டான். உங்கள் கோடி ரோட்ஸை வார்ன் பண்ணதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் வேறு ஏதாவது பேசுறதுக்கு வந்திருப்பேன் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது மக்கள் மத்தியில் ஒரு குரல் வருது, ஓடிசி ஓடிசி ஓடிசி. இதுக்கு Paul haymen பதிலளிக்கிறாரு. யா உங்கள் குரல் எனக்கு நல்லாவே கேட்குது, நீங்கள் ஓடிசி உங்கள் ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை பற்றி கேட்குறீங்களா? ரோமன் ரெயின்ஸை நான் இன்னும் சொல்கிறேன், நான் அவரை நேசிக்கிறேன். I love tribal chief, I love Roman Reigns, இது எல்லாத்தையுமே சொல்லுவேன். ஆனால் அது ஏன் கூட இருக்கிற வரைக்கும் மட்டும். இப்போ கூட நான் லவ் பண்ணுறேன், பட் ஆனால் ஏன் கூட சேரணும், அது இப்போ நடக்க போகிறது கிடையாது. ஆனால் ரோமன் ரெயின்ஸை ஆம்புலன்ஸில் அனுப்பின பிரான்சன் ரீட் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பிரான்சன் ரீடை நான் அவங்க மக்கள் மத்தியில் காட்டுவேன். அண்ட் நிறைய பேர் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்களை கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதுவும் ரசூல் பலுசால நடந்த விஷயம். எஸ், நான் Brock Lesnar பற்றி தான் பேசுகிறேன். Brock Lesnar அந்த பேரை கேட்டாலே இந்த இடத்துல பல ரெஸ்லர்ஸ்க்கு தொட்டா நடுங்குதில்ல, கண்டிப்பாக நடுங்கும். Because Brock Lesnar என்னுடைய கிளைண்ட், நான் அவனுடைய அட்வொகேட். Brock Lesnar கூட நான் இருக்கும்போது மற்றவங்க எல்லாருக்குமே அது தொட நடுங்கிற விஷயமா தான் இருக்கும். சில பேர் பொறாம கூட படுவாங்க, என்னது Paul haymen Brock Lesnar கூட சேர்ந்துட்டானான்னு. அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் எங்களை பார்த்து பயப்படுற கூட்டத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
நீங்கள் பயந்தே ஆகணும். அந்த பயத்திலிருந்து நீங்கள் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று செத்ரோலன்ஸ் கிட்ட சரண்டர் ஆகணும், இல்லாட்டா Brock Lesnar கிட்ட சரண்டர் ஆகணும். இதை தவிர வேறு வழியே இல்லை. Because Seth Rollins is the world heavyweight champion, Brock Lesnar is the beast அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை பற்றியும் புகழ்ந்து பேசும்போது இதை பார்த்துட்டு பேக் ஸ்டேஜில் சும்மா இருந்த கோடி ரோட்ஸுக்கு தாங்க முடியல. அவர் பேசுறதுக்காக மெயின் ஷோக்கு வந்துட்டார். Cody Rhodes வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னதுன்னா, அவரை பார்த்து செகண்டரி சாம்பியன் சொல்லிட்டாரு. வரும்போதே க்ரௌன் ஜுவல் மோதிரத்தை காட்டி போன வருஷம் ஹெவி வெயிட் சாம்பியனை நான் வீழ்த்தினவுண்டா அப்படிங்கிறத காட்டிட்டு வராரு. வாவ் Paul haymen, இந்த க்ரௌடு மொத்தமும் உன்னையே ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறாங்கல்ல, அந்த அளவுக்கு நீ ஒரு முக்கியமான ஆளாக இருக்க. நீ என்னை பார்த்து செகண்டரி சாம்பியன் சொன்ன, நான் வந்து சாம்பியன் வர்சஸ் சாம்பியனில் என்னோட நண்பன் செத்ரோல்ஸ் கூட மோதுறேன். செத்ரோல்ஸை வீழ்த்தி மீண்டும் என் கையில் இந்த க்ரௌன் ஜுவல் மோதிரத்தை கூட ஒன்றா போட தான் போகிறேன். நீ சொன்னிய செகண்டரி சாம்பியன், அதை போன வருஷமே அது எது பெருசு அப்படிங்கிறத நான் நிரூபிச்சிட்டேன். இந்த வருஷம் நான் நிரூபிக்க தான் போகிறேன். அதுக்கு நான் உன்ட்ட ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை பாலு. ஏன்னா இந்த மக்களுக்கு தெரியும் எது செகண்டரி சாம்பியன், எது டூப்ளிகேட் சாம்பியன், எது ஒரிஜினல், எது நகல்னு. ஆனால் ஏன் முன்னாடி நிற்கிற ஒன்று வந்து சில நேரத்தில் ஒரிஜினலாக இருக்குது, சில நேரத்தில் டூப்ளிகேட்டாக இருக்குது. நான் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு உனக்கு தெரியும். நான் உன்னை பற்றி தான் பேசுகிறேன் பால். எனக்கு ரசல் பலூசா பார்த்ததுக்கப்புறமா மைண்டுக்குள்ளே இந்த விஷயம் தோணிக்கிட்டே இருக்குது. இவன் யார், இவன் உள்ள என்ன தோணிட்டு இருக்குது, உண்மையிலேயே இவனுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு. எஸ், நான் உன்னை பற்றி தான் பேசுகிறேன் பால். அந்த ஸ்க்ரீனை பாரு, நீயும் Brock Lesnarும் ஒன்று சேர்ந்த அந்த விஷயம். நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த தருணத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை பால், எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். அது என்ன காரணம் பால்? உன்னுடைய மறைமுக ஸ்பீச்லேயே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நீ Brock Lesnar கூட சும்மா சேரலை, Brock Lesnarஐ எதுக்காக நீ கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். உண்மையை சொல்லு பால், எனக்கு எதிராகவா, இல்லை ரோமனுக்கு எதிராகவா, இல்லை எனி ஒன் Brock Lesnarஐ எதுக்காக நீ கூட்டிகிட்டு வந்திருக்கிற? அண்ட் நான் உன்னை இப்போ எப்படி கூப்பிடணும் பால்? உன்னை வந்து வாய்ஸ்மேனுன்னு கூப்பிடட்டா, இல்லட்டா உன்னை வந்து ஓராக்கல்னு கூப்பிடவா, இல்லைனா உன்னை வந்து இந்த இடத்துல அட்வொகேட் ஃபார் the Brock Lesnarனு சொல்லுவா, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லும்போது Paul haymen அதுக்கு நச்சுன்னு ஒரு பதில் அளிச்சிருப்பார். நீ என்னை வந்து கோட்டுன்னு கூப்பிடு, அதாவது இந்த எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு வார்த்தை கோட்டு, நீ என்னை பார்த்து கோட்டுன்னு கூப்பிடு, because I am the Brock Lesnar மட்டும் இல்லை, Roman Reigns, Seth Rollins and Vision இப்படி கிரேட்டஸ்ட் எவர் டீமை உருவாக்கி அவங்கள சாம்பியன் ஆக்கின ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் நான் வந்து கோட். நீ பல பேரில் என்னை கூப்பிடலாம், ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம் கோட். நீ என்னை கோட்டுன்னு கூப்பிடு. க்ரௌன் ஜோனில் செத் ரோலன்ஸ் உன்னை பார்த்துக்குவான், ஸோ நான் இந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது Cody Rhodes விட மாட்டேக்காரு. இல்லை எனக்கு Brock Lesnar ஐ பற்றி தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. கோடி, நீ தேவையில்லாமல் விஷயத்தில் இப்போ மூக்க நுழைச்சிட்ட, இப்போ உனக்கு தேவை Brock Lesnar தானே, Brock Lesnar இன்னைக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாரு. ஏதோ Brock Lesnar வராரு அப்படின்னு சொல்கிற மாதிரி Brock Lesnar இன்னைக்கு வரலை, ஆனால் ஃப்யூச்சர் மெயின் இவெண்டர் பிரான் பிரேக்கரும் பிரான்சன் ரீடும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, அதுவும் உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு Paul haymen சொன்னோன்னே ரெண்டு பேருமே Paul haymen பக்கம் நிற்கிறாங்க. Cody Rhodes ஒத்தாலாக நிற்கிறாரு. ரெண்டு பேருமே நாங்கள் வந்து அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு Cody Rhodes அப்படி நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சரி பார்த்துக்கலாம் ரெண்டு பேர் தானே சொல்லிட்டு டைட்டில் தூக்கி போட்டுட்டு பிரான் பிரேக்கரையும் பிரான்சன் ரீடையும் மாறி மாறி அடிக்கிறாரு. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரில் கோடி ரோட்ஸால் சமாளிக்க முடியலை. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து Cody Rhodes அட்டாக் பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம ராண்டி ஆர்டன் சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் ஆகி நம்ம கோடி ரோட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை ஒரு மூக்கில் தள்ளி விட்டுட்டாங்க. ஸோ ராண்டி ஆர்டன் அந்த டைட்டில் வேற ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்க்குறாரு. என்ன ஒரு குறுகுறு பார்வைன்னு தெரில. ரொம்ப நாளாகவே ராண்டி ஆர்டனுடைய ஹில்டனுக்கு ஒரு ஹிண்டிங்கை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்படி இன்னைக்கு இந்த எபிசோடை முடிச்சிருக்கிறாங்க. ஸோ Paul haymen உண்மையிலேயே கோட்டா இல்லாட்டா வேறு ஏதாவதா? நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டால் நான் கண்டிப்பாக த ஓராக்கள்னு சொல்லுவேன், வருங்காலத்தை சொல்கிறவன். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே சாம்பியன் ஆகிட்டாங்கல்ல, அதனால் சொல்கிறேன்.